Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ஹெல்த்தியான தூதுவளை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை சளி, இருமல், காய்ச்சலுக்கு ஒரு டேஸ்டியான மெடிசன்னு சொல்லலாம். கடையில் மருந்து வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டிலையே நேச்சுரலாக ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகலாம். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தூதுவளை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் பத்துலேருந்து பதினஞ்சு தூதுவளை இலை சேர்த்துக்கோங்க. இந்த இலை பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அங்கங்கே முள்ளு முள்ளாக கையை கிழிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ செடியிலேருந்து பறிக்கும் போது ஒரு சிசர் வச்சு கட் பண்ணுறது நல்லது. மோஸ்ட்லி எல்லாருக்குமே தூதுவளை இலை தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அடுத்து இதில் பத்து மொசு மொசுக்க இலை சேர்த்துக்கோங்க. இந்த மொசு மொசுக்க இலை வந்து சளி, இருமல், ஆஸ்துமாக்கெல்லாம் ஒரு அருமையான மருந்துங்க. பார்க்குறதுக்கு இந்த ஷேப்பில் இருக்கும். நீங்கள் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும். இது கொடி வகையை சார்ந்தது, அதாவது வேலியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அப்படியே வளர்ந்து வரும். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதில் பத்து பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு சுத்தல் மட்டும் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பூண்டு முழுசாக அரைப்பற்றக்கூடாது, அங்கங்கே ஒன்றும் பாதியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். எப்போவுமே ரசத்துக்கு பெருங்காயத்தூள் நிறையா சேர்க்காதீங்க. நிறையா சேர்த்திங்கன்னா ரசம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வடிகட்டிட்டு தண்ணியை மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. எப்போதும் ரசம் வைக்கிறப்ப ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணவே கூடாது. அது எந்த வகையான ரசமாக இருக்கட்டும், ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு நிதானமாக அந்த தண்ணி சூடேறி வரணும். அங்கங்கே லைட்டாக பொங்கி வர ஆரம்பிக்கும். எங்கேயாவது ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் கொதி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா மணக்க மணக்க நல்ல சுவையான தூதுவளை ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் செய்யும் போது லைட்டாக பொங்கி வருதில்ல, அப்போவே வீடு ஃபுல்லாகவே வாசனை வரும், அவ்வளோ மணமாக இருக்கும். இதை நீங்கள் சூப் மாதிரி கூட குடிக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட தூதுவளை ரசம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.